முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. நேற்று திரு அருணையில் சிவந்த அருட்பிழம்பை ஜோதி வடிவிலே தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். கார்த்திகை தீப திருவிழா என்பது தமிழ்நாட்டின் ஒளி விழாவாகும். எண்ணெய் கொண்டு ஏற்றப்படும் விளக்குகள் இந்திய கலாச்சாரத்தில் புனிதத்தின் சின்னம். இத்தீப ஒளியின் சிறப்புகளை இந்த பதிவிலே பார்ப்போம். தமிழ் மாதத்தின் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. அதாவது அக்னி ரூபமாக போற்றப்படும் சிவபெருமானுக்கும் அக்னியில் உதித்த முருகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் உகந்த மாதமாக திகழ்கிறது. இறைவன் தொடக்கம் முடிவு இல்லாதவராகவும் மனிதன் அடையக்கூடிய ஞானம் எனும் உயர் ஜோதி வடிவமானது என்பதையும் ஞானத்தை அடைந்தவர்கள் அகத்திலுள்ள இருளை போக்கி ஞான ஜோதியாவார்கள் எனும் தத்துவத்தை பறைசாற்றுவதாகவும் கார்த்திகை தீபம் கொண்டாடப்பெறுகிறது. பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் அடிமுடி காணும் போட்டி குறித்து கதை யாவரும் அறிந்ததே. விஷ்ணு பிரம்மா இருவருக்கும் ஜோதி பிழம்பாய் சிவன் காட்சியளித்த நாள் கார்த்திகை பௌர்ணமி. இன்னொரு கதை, சிவபெருமானின் ஐந்து முகங்களான ஈசானும் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யாஜாதம் என்கின்ற முகங்களோடு அதோ முகம் என்கின்ற ஆறாவது முகம் வெளிப்பட அந்த ஆறு முகத்திலிருந்து ஏற்பட்ட தீப்பொறிகளிலே இருந்துதான் முருகப்பெருமான் அவதரித்தார். அந்த தீப்பொறிகளை வாயு பகவான் சரவண பொய்கையிலே கொண்டு சேர்த்தார். அது ஆறு தாமரைகளிலே குழந்தைகளாக மலர்ந்தது. இக்குழந்தை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். பார்வதி தேவி தாய் பாசத்துடன் அணைத்ததால் முருகப்பெருமான் ஆறு தலைகளையும் பன்னிரண்டு கைகளுடன் ஆறுமுக சுவாமியாக அவதரித்தார். முருகரை வளர்த்த அந்த கார்த்திகை பெண்கள் வானில் ஆறு நட்சத்திரமாக மின்னுவார்கள் என வரமளித்த தினமே இந்த கார்த்திகை தீபம் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு இரு புராண கதைகள் இருக்கின்றன. என்னதான் புராண கதைகள் இருந்தாலும் திருக்கார்த்திகை தீப ஒளிகளை ஏற்றி நம் வீடுகளை அலங்கரித்து நின்று பார்க்கும் பொழுது நம் மன மகிழ்ச்சியிலே துள்ளி குதிக்கும். அந்த வகையிலே இந்த ஆண்டு நேற்று திருக்கார்த்திகை தினம் கொண்டாடப்பெற்றது. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச் சிறந்த பலன் தரும் என்கின்றன. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களிலே தீபம் ஏற்றுவதை மிகச் சிறந்த திருப்பணியாக செய்திருக்கிறார்கள். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்திலே இரு வேளைகளில் தீபம் ஏற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். தீபலட்சுமியின் அருளால் உங்கள் வாழ்வில் அஷ்டலட்சுமி கடாட்சம் சேரும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையிலே வீடுகளிலே விளக்கேற்றிய நாம் தொடர்ந்து மார்கழி மாதம் முழுவதும் விடியும் முன் வீட்டு வாசலிலே விளக்கேற்றி இறைவனை வரவேற்போம். அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அவிர்வாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது.
வள்ளல் பெருமான் பாடுகிறார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று. ஜோதியிலே இறைவனை காணலாம், ஜோதியிலே இறைவனை காண வேண்டும். ஜோதி வடிவாக இருப்பவன் இறைவன், அந்த இறைவனை ஜோதியிலே தரிசிக்க வேண்டும் என்று நம்மை வலியுறுத்துகிறார். இன்று குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே என்று கண்ணபிரானையும், குறுங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா என்று குரத்தி மணவாளனாம் குமரனையும், திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதிரு புலவோனே என்று சம்பந்த பெருமானையும் போற்றி, சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே என்று முருகப்பெருமானை போற்றும் இருந்த வீடும் எனும் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். இப்பாடலை அனுதினமும் பாடி ஒளிதரும் விளக்குகளை ஏற்றி உன்னை வழிபட எனக்கு நீ அருள்வாயாக என்று பாடி வள்ளிமலை வள்ளல் முருகப்பெருமானை வேண்டுவோமாக. முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும். பெண்டிரும் இளமையும் வளமேவும். விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. குன்றமும் நிலையென மகிழாதே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. கொண்டுனை வழிபட அருள்வாயே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. கொண்டலின் வடிவினன் மருகோனே. குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. மருகோனே. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாள. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாள. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாள. குன்றுரை குரமகள் மணவாள. திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோனே. திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோனே. தன் தமிழ் தெரிதரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே.